தமிழ்நாட்டில் இன்னும் முப்பத்தி மூன்று நாட்கள்ல மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இதற்காக கூட்டணியை இறுதி செஞ்சிட்ட கட்சிகள் எல்லாம் வேட்பாளர் அறிவிக்கிற பணியில மும்முரமா இறங்கியிருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் அதிமுக கூட்டணிக்கு கட்சிகள் கிடைக்காம தடுமாறிட்டு இருக்க நிலைமையில இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அணி தேர்தலில் போட்டியிடுறதுலேயே சிக்கல் ஏற்பட்டிருக்கு. பாஜகவோட கூட்டணி சேர்வதற்காக கடந்த ஒரு வார காலமாக டிடிவி ஓபிஎஸ் அணிகள் பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியான உடனே ஓபிஎஸ் டிடிவி அணி பாஜக கூட்டணியில சேர்ந்துடணும் அப்படின்னு கணக்கிடப்பட்டுச்சு. ஆனா இப்ப தொகுதி பங்கீடு பற்றிய பேச்சுவார்த்தைகள் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. கடந்த வாரம் சென்னை லீ ராயல்ஸ் மெரிடியன் ஹோட்டல்ல தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai, மத்திய அமைச்சர் எல் முருகன் மற்றும் கூட்டணி உறுதி செய்யறதுக்காக பிரதமர் Modi அனுப்பி வச்ச மத்திய அமைச்சர்களான வி கே சிங், கிஷன் ரெட்டி எல்லாரும் சேர்ந்து ஓபிஎஸ் டிடிவி அணிக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டு வந்த டிடிவி தாங்கள் போட்டியிட விரும்புகிற தொகுதிகள் பட்டியலை பாஜக தலைமைக்கு கொடுத்திருக்கிறதாகவும் தனி சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்னு தெளிவா டிடிவி சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி தான் ஓபிஎஸும் ரெட்டை இலை சின்னத்தை வாங்கிருவோம், அதுல தான் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலைமையில தான் ரெட்டை இலை சின்னம் வாங்குறது கஷ்டம்ங்கிறதுனால ஓபிஎஸ் அணியை தாமரை சின்னத்துல போட்டியிட சொல்லி பாஜக வலியுறுத்துறதா தகவல் வெளியாகி இருக்கு. நேற்று இரவு சென்னையில இருக்கிற ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ஓபிஎஸ் அணிக்கும் பாஜகவினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இதுல ஓபிஎஸ் அணிக்கு நான்கு தொகுதியில ஒதுக்க ஒப்புக்கொண்ட பாஜக தரப்பு அவரை தாமரை சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்னு வற்புறுத்துறதா சொல்லப்படுது. இபிஎஸ் தரப்பு பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ணும்போது தாமரை சின்னத்துல போட்டியிட்டா அதிமுகவை மீட்கணும் அப்படின்னு சொல்ற தன்னோட கனவு நிறைவேறாமல் போயிரும் அப்படின்னு ஓபிஎஸ் பயப்படுறதா தகவல் கசிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தாமரை சின்னத்துல நிக்கிறது ரெட்டை இலை சின்னத்தை நேசிக்கிற அதிமுக தொண்டர்கள் தன்னை விட்டு தூரமாக்கிடும் அப்படின்னு ஓபிஎஸ் நினைக்கிறதாவும் சொல்லப்படுது. இதனால பாஜக தரப்பு கிட்ட தனி சின்னத்துல நிற்க திரும்ப ஒரு தடவை பேசி பார்க்கலாம், ஒருவேளை இது சரியா வரல அப்படின்னா தேர்தலில் நிற்காம பாஜக கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு மட்டும் கொடுக்கலாம்ங்கிற முடிவுக்கு ஓபிஎஸ் வந்துவிட்டதா தகவல் வெளியாகியிருக்கு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் சமாதானப்படுத்த பிரதமர் Modi ஓபிஎஸ் இடையிலான சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு.